எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். Putting your morals over the politics is always better than putting politics over the morals. இதன் விளக்கம் என்ன? பல நேரங்களில் பல இடங்களில் நாம் கொஞ்சம் நெளிவு சுழிவு பார்க்க வேண்டி வருகிறது, அரசியல் பண்ண வேண்டி வருகிறது. நாம் இப்போ பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் அரசியல் விளையாட்டு விளையாட வேண்டி வரும் என்று பலரும் தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த பழமொழி என்ன சொல்கிறது என்றால், அரசியலுக்கும் நேர்மைக்கும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வரும் பொழுது நீ நேர்மையுடன் நடந்து கொள்கிறது இந்த பொன்மொழி. அரசியலை செய்தால் நீ தான் அப்படி செய்தால் தான் நீ பழைக்க முடியும் நிலைமை வந்தால், அப்படி அது நேர்மைக்கு புறம்பானதாக இருந்தால் நீ நேர்மையுடன் வாழ வேண்டும் என்கிறது இந்த பொன்மொழி. நேர்மைக்கு முக்கியத்துவம், அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. நேர்மையை மீறி எதையும் செய்ய வேண்டாம். நீ நேர்மையுடனும் நீதியுடனும் உண்மையுடனும் உனது தொழிலை நடத்தி வா, உன்னுடைய வேலையை செய்து வா. அது உனக்கு என்றாவது ஒரு நாள் ஒரு பலனை தரும். சில தோல்விகள் ஏற்படலாம். சந்தர்ப்ப வசத்தினால் அரசியலில் சிக்கிக்கொண்டு தோற்க வேண்டிய நிலைமை வரலாம். அதாவது நேர்மையை நிலைநாட்டுவதற்காக அரசியலில் ஈடுபடும் பொழுது நாம் தோற்று போக வேண்டிய நிலைமை வரலாம். அதை பற்றி நாம் கவலைப்படாமல் நாம் என்றும் நேர்மையாக வாழ்ந்து வந்தால் நமக்கு வெற்றி நிச்சயம் என்பது உறுதி. அதைத்தான் இந்த பொன்மொழி கூறுகிறது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.